Hi friends, welcome to S M Trendy Sarees. Have a nice day. இன்றைக்கி சண்டே வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கு வர எல்லா சாரீஸுமே இப்போது ஆன்லைனில் ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான். அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலுங்க. இதுவுமே ஜார்ஜெட் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு multi colour saree. Multi colour means black, pink, ஒரு மஸ்டர்டு கலர், வெந்தய கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலரு. ஸோ இந்த மூணு கலரும் மிக்ஸ் ஆன ஒரு சூப்பரான டிசைன் பேட்டர்ன். இந்த டிசைன் சாரீ பார்க்காத கஸ்டமர் யாருமே இருக்க மாட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. ரொம்பவுமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதுலேயுமே நிறைய கலர்ஸு, டிசைன்ஸு, மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் இந்த சாரியை இப்போ கொண்டு வந்தாச்சு. ஆல்ரெடி நிறைய கஸ்டமர் எல்லாம் வாங்கியிருக்காங்க. தென் இது இப்போ இருக்க ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்காக வீடியோவுக்கு கொண்டு வந்திருப்பேன். ஸோ இந்த சாரியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அதோட கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. சாரீ வியர் பண்ணால் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஒரு நீட் லுக் கொடுக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட கலர் நான் சொன்ன மாதிரி பிங்க்கு, பிளாக்கு, அந்த வெந்தய கலர், இதெல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு கலரு. பார்டர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட் அண்ட் லாங் பார்டர் வந்துடும். மேல் பார்டர் வந்து ஷார்ட்டாகவும் கீழ் பார்டர் வந்து கொஞ்சம் லாங், கொஞ்சம் பிக் சைஸ்லேயும் இருக்கும் அதை கம்பேர் பண்ணும்போது. ஓகே, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. பிரிண்ட் அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக மூவ் ஆகாது. ரொம்ப ஒரு நம்ம இந்த சாரீக்கு ஹைலைட்டே அந்த டிசைன் தான், பிரிண்ட்டு தான். ரொம்ப ஒரு கிளிட்டரிங்கோடு இருக்கும் உங்களுக்கு. ரொம்பவுமே சாஃப்ட் மெட்டீரியலுங்க. சாரீ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பரான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல், அழகான மெட்டீரியல் அண்ட் டிசைன். ஸோ ரொம்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது நீட்டாக அழகாக வியர் பண்ணிக்கலாம். சிங்கிள் ப்ளீட்ஸுக்கு முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது வந்து டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் சிங்கிள் ப்ளீட்ஸ் கட்ட முடியாது. நீங்கள் மடிப்பு எடுத்து வியர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது ப்ளவுஸ் பிளாக் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீக்கு பிளாக் கலர் ப்ளவுஸ் அப்படின்றது உண்மையிலுமே வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா பிளாக் கலர் அப்படின்றதே உண்மையாலுமே ஒரு சூப்பரான கலர் தான், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கலரு. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு இந்த சாரீ நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் கிடையாது ஹேண்ட்லிங்கில். இது சாரியோட முந்தி. முந்திலையுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன் இருக்குது இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு ஒட்டு கிட்ட கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிறது முந்தியில் உங்களுக்கு கிட்ட கிட்ட இருக்கும். இது வந்து ப்ளவுஸு, ப்ளவுஸு ப்ளைனில் வந்துடும். கைக்கு வந்து அந்த ஸ்லீவ் பார்டர் வந்துடும். ஸோ ரொம்ப ஒரு அழகான ஒரு soft and smooth material. Georgette உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நல்ல குவாலிட்டிங்க, ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் கலெக்ஷன். ரொம்ப ஒரு அழகான லுக்லேயும் இருக்கும். நீங்கள் வேர் பண்ணும்போது ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும். ஒரு reception, marriage reception, birthday party, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அழகாக நீங்கள் இதை வியர் பண்ணிக்கலாம். காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நீங்கள் இதை வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு நீட் லுக் கொடுக்கும்.
கிராண்டாகவும் இருக்கும். நமக்கு பார்டர் வச்ச சாரீ அப்படின்னாலே நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். அதுலேயும் இந்த பிரிண்டட் டைப் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அழகான சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அறுநூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸில் வர எல்லாமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன். சண்டேனால நான் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷனாக கொண்டு வந்தாச்சு இந்த வீடியோக்கு. ஸோ இதில் உங்களுக்கு வேணும்னா அந்தந்த சாரீ வரும்போது டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரீ நம்பர் டூ பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீ தான். நான் வீடியோ ஃபஸ்ட்டே சொன்னேன். இந்த வீடியோக்கு வர எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்டிங் சாரீஸ் கலெக்ஷன் தான். கம்மி பீசஸ் தான் இருக்கும். லிமிட்டட் பீசஸ் இருக்கிறத நான் கொண்டு வந்திருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா rust orange with maroon colour, நல்ல ஒரு காம்பினேஷன். சூப்பரான டிசைன் பேட்டர்ன்லேயும் இருக்கும். ரொம்ப சிம்பிளி சூப்பர். நம்ம சேனல்லையுமே இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்துச்சு. நிறைய பேர் வாங்கினாங்க ஆர்டர் போட்டு போட்டு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இதுவுமே வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல் தான். ரொம்ப அழகான மெட்டீரியல் அண்ட் டிசைன் சிம்பிளி சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுவுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ப்ளவுஸு இது முந்தி கலம்கரி டிசைன் பேட்டர்னில் வந்திருக்கும். முந்தி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பீகாக் டிசைன். இந்த சாரியுமே நீங்கள் பார்க்காத யாருமே இருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன். இதுவுமே நீங்கள் ஃபைவ் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Five double nine free shipping. ஒவ்வொரு ப்ரைஸும் ஒவ்வொரு சாரியோட ப்ரைஸும் வேரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் கவனமாக கேளுங்க எந்த சாரீ என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீ நம்பர் த்ரீ பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு ட்ரெண்டிங்கான சாரீ தான். பிஸ்தா க்ரீனுக்கு டார்க் பர்பிள் கலர் பார்டர். இது வீடியோ விடவே கைக்கு உங்களுக்கு கிடைக்கும்போது கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். இது விண்டோ ஷேட்ஸ்னால இந்த கலர் வீடியோக்கு இப்படி தெரியுது. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணதுலேயுமே சொல்லியிருப்பேன். கொஞ்சம் ஆனால் டார்க் கலர் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா. Then next saree rust orange with dark maroon colour. இதில் இந்த ரெண்டு பீஸ் மட்டும் தான், அதாவது கலருக்கு ஒன்று மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் உடனே டக்குன்னு வாங்கிக்கோங்க. Rust orange with dark maroon இதுவுமே ரொம்ப ஒரு ஃபேமஸான கலர் காம்பினேஷன். இதில் உருவம் இருக்கும். இந்த டிசைன்லேயும் சரி முன்னாடி பார்த்த டிசைன்லேயும் சரி உருவம் இருக்கும். ஃபஸ்ட்டு சாரீ உருவம் இல்லாத சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீ தான். டோலா சில்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான கலரு. இதோட டிசைனும் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முந்தி அண்ட் ப்ளவுஸ். முந்தி வந்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைப்ஸ், அதாவது சாரீ கலரும் பார்டர் கலரும் ஆல்டர்னேட்டிவாக கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் கலரில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வர எல்லா சாரியுமே நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ஈஸி ஹேண்ட்லிங்கு. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன் தான் இது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ரெட்டப்பட்ட பார்டரில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான கலர். Then next பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் வித் க்ரீன் பார்டர். இந்த சாரீ வந்து நீங்கள் ஃபைவ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் இந்த சாரீ. முன்னாடி பார்த்த அந்த சாரீ வந்து நான் ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன்.
அந்த பிஸ்தா க்ரீன் வித் ரஸ்ட் ஆரஞ்ச் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Six fifty free shipping. Then இது பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீ இது கலெக்ஷன் தான். Rust orange with dark coffee brown colour. அதெல்லாம் மெரூன், இது வந்து ப்ரௌனு, பிளாக் இல்லைங்க, காஃபி ப்ரௌன் கலர். இதுவுமே உருவம் இருக்க ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான். கோமாதா டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த கலெக்ஷன் தான் இதுவுமே. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Five double nine. So ஒவ்வொரு சாரியோட ப்ரைஸுமே நான் அந்தந்த சாரீ கொடுத்துருப்பேன். அந்த ரெண்டு சாரீ அந்த எப்படி சொல்கிறது பீகாக் டிசைன் போட்டு பார்டர் இருக்கும் இல்லைங்களா, பிஸ்தா க்ரீன் வித் ரஸ்ட் ஆரஞ்ச், அது மட்டும் உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். அப்போ சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கலெக்ஷனில் எந்த சாரீ பிடிச்சாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி வாங்கிக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங்.